அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமையுடைய சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எனது மாலை வணக்கங்கள். நம்ம போன மாச பூசத்தன்னைக்கு வள்ளலாரினுடைய வருவிக்க உற்ற நோக்கம், வள்ளலார் ஏற்படுத்திய சபை சாலை சங்கம், அதனுடைய நோக்கங்கள் என்னென்ன, சன்மார்க்க சங்கத்தினுடைய கொள்கைகள் என்னென்னங்கிற அந்த அடிப்படை பார்த்தோம். இப்போ நம்ம மாதம் மாதம் இங்கே வந்துட்டு இருக்கிறவங்க கிட்ட இப்போ நம்ம வந்து என்ன பேசுகிறோம் என்னதுங்கிறத விட மக்கள் வந்து என்ன கருத்தை தெரிஞ்சுக்கணும்னு விரும்புகிறாங்க அப்படிங்கிறதுக்காக நம்ம போன தடவையே நம்ம வடலூர் மாத பூச வாட்ஸ்அப் குழு வந்து ஓப்பன் பண்ணியிருந்தோம். அதில் நம்ம எந்த மாதிரி தலைப்பை வந்து பேசலாம் அப்படிங்கிறத கருத்துக்களை பதிவிடுங்கன்னு சொல்லி உங்ககிட்ட பகிர்ந்திருந்தேன். ஏன்னா எந்த விஷயத்தை பற்றி பேசலாங்கிறது வந்து உங்களுக்கு எந்த விஷயம் தேவையோ அந்த விஷயத்தை நம்ம பேசினோம்னா அதுக்கு பலன் அதிகம், நமக்கு தெரிஞ்ச விஷயத்தை பேசுறதை விட. அதில் வந்து அம்மாவும் போட்டிருந்தாங்க, ஒரு ஆடியோ மெசேஜ் போட்டிருந்தாங்க. நம்ம நிறையா சன்மார்க்கத்தை வந்து பேச்சளவில் இருக்குது, அதாவது செயல்பாட்டு அளவுக்கு நம்ம அதை எப்படி கொண்டு போகிறது, ஸோ செயல்படும் சன்மார்க்கம் அப்படிங்கிற தலைப்பில் பேசினா பரவாயில்ல. அதாவது சன்மார்க்கம் செயல்படாமல் இல்லை, சன்மார்க்கம் செயல்பட்டு கொண்டே தான் இருக்கு. ஏன்னா அதை சன்மார்க்கத்தை நடத்துறது யாரு? திருவருட்பிரகாச வள்ளலார் அவர்கள் தான் சன்மார்க்கத்தை நடத்திட்டு இருக்காரு. அம்மா சொல்ல வந்தது என்னன்னா, சன்மார்க்கிகள் எப்படி சன்மார்க்க வழியில நடக்கிறது, அப்ப இந்த மாதிரி நடைமுறைக்கு எப்படி நம்ம கொண்டு வர்றது சன்மார்க்க கொள்கைகளை அப்படிங்கிறத சொன்னாங்க. அன்பும் சொல்லியிருந்தாரு, ஐயா 4 விண்ணப்பங்கள் இருக்கு, இந்த 4 விண்ணப்பங்கள்ல ஏதாவது ஒரு விண்ணப்பத்தை பத்தி இன்னைக்கு பேசலாம் அப்படின்ட்டு. முருகனும் சொல்லியிருந்தாரு, நித்திய கர்ம விதிகளை பத்தி பேசலாம்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. இன்னைக்கு இந்த 3 கருத்துக்கள் வந்து நம்மகிட்ட வந்திருக்கு. இதுல நம்ம இன்னைக்கு நேரம் எப்படி இருக்கிறதுங்கிறதுக்கு தகுந்த மாதிரி இந்த 3 சப்ஜெக்ட்ல நம்ம பேசலாம். அதுக்கு முன்னாடி அம்மா அவர்கள் வந்து கருத்தை பகிர்ந்துக்கிட்டாங்க, அவங்களுடைய எண்ணங்களையும் சொன்னாங்க. எப்படி வந்து நம்ம இந்த சன்மார்க்க சங்கத்துல வந்து நம்ம இந்த கொள்கைகளை ஏற்படுத்தி வரும்போது நம்மளுடைய சுற்றத்தார் உறவினர்கள் வந்து எப்படி நம்மளைய பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எப்பயுமே மற்றவங்க நம்மளைய எப்படி பார்க்குறாங்கங்கிறது தேவையில்லாதது, நம்ம எப்படி மற்றவங்களை பார்க்கணுங்கிறது தான் நம்ம முக்கியமாக எடுத்துக்க வேண்டியது. ஏன்னா ஒரு பழமொழி சொல்லுவாங்க, உளவாய மூடலாம் ஊர்வாயை மூட முடியாது. அப்போ உங்களைய பற்றி என்ன அடுத்தவங்க என்ன நினைக்கிறாங்கிறதே முக்கியம் இல்லை, உங்களைய பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கிறதா முக்கியம். யாருமே உங்களுக்கு வந்து அங்கீகாரம் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. உங்களுக்கு யாருடைய அங்கீகாரம் தேவை? இறைவனுடைய அங்கீகாரத்தை நோக்கி தான் நம்ம பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம பயணம் வந்து சாதாரண ஒரு அற்ப மனித வாழ்வுல வாழ்ந்துகிட்டு அற்ப சிந்தனையில துர்சிந்தனையில நல்வழி நடக்கக்கூடியதை நல்லது என்னன்னே தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணாதவங்க உங்களை பத்தி என்ன நினைக்கிறாங்கிறத நினைச்சு நீங்க கவலைப்படணுமா?
அப்போ அதனாலதான் சொல்றேன், மற்றவங்க உங்களை எப்படி பார்க்கறாங்கிறது இல்லை, நம்மளை நம்ம எப்படி பார்க்கிறோம், நம்மளை நம்ம எப்படி செம்மைப்படுத்திக்கிறோம் அப்படிங்கறதான் முக்கியம். இது உங்களுக்குன்னு இல்லம்மா, இது எல்லாத்துக்கும் நீங்க சொன்ன அனுபவங்கள், நாங்களும் அதை கடந்து தான் வந்திருக்கோம். சன்மார்க்கத்துல வர ஒவ்வொருத்தருக்குமே இது நடக்கும். ஏன் இவ்வளவு ஏன் நீங்க தேசப்பிதா மகாத்மா காந்தி அவர்களுக்கு ஏற்படாத பழி சொல்லாடல்களா, அவரை பண்ணாத நிந்தனைகளா? அவரே என்ன சொல்றாரு, முதல்ல எல்லாரும் உன்னைய இக்னோர் பண்ணுவாங்க, உதாசீனப்படுத்துவாங்க, கவலைப்படாத. எல்லாரும் உன்னைய பார்த்து சிரிப்பாங்க, கவலைப்படாத. அதுக்கப்புறம் எல்லாரும் உங்கள்கிட்ட சண்டைக்கு வருவாங்க, அதுக்கப்புறம் நீ தான் ஜெயிப்ப. அப்போ உங்களுடைய நோக்கம், உங்களுடைய கொள்கையில நீங்க எந்த இலக்கு அடையணுமோ அந்த இலக்கை நீங்க குறி வச்சு போய்கிட்டே தான் இருக்கணும். அந்த நோக்கத்தை நீங்க குறிக்கோளா வச்சிருக்கும் போது சைட்ல வரக்கூடிய இந்த சலசலப்புகளுக்கெல்லாம் நீங்க என்னைக்குமே காது கொடுக்கணுங்கிற அவசியமே இல்லை. இது உலகத்துல சாதித்த அத்தனை பேர்த்துக்கும் நீங்க சொல்லக்கூடிய சாதனையாளர்கள், நீங்க எந்த இடத்துல எடுத்தீங்கனாலும் சரி, ஒரு உறவு முறையில் எடுத்தீங்கனாலும் சரி, விளையாட்டுத்துறை எடுத்தீங்கனாலும் சரி, ஆன்மீகத்துறை எடுத்தீங்கனாலும், அரசியல் துறை எடுத்தீங்கனாலும், எந்த துறையில எடுத்தீங்கனாலும் வெற்றி பெறறதுக்கு முன்னாடி வெற்றி பெற்ற அத்தனை மனிதர்களுமே உதாசீனப்படுத்தப்பட்டவர்கள் தான், பார்த்து சிரிக்கப்பட்டவர்கள் தான், அவர்களை பார்த்து ஏளனம் செய்யப்பட்டவர்கள் தான். ஆனா அவங்க அதுக்கெல்லாம் காது கொடுத்திருந்தாங்கன்னா வெற்றியாளர்களா மாறி இருக்க முடியுமா? மாறவே முடியாது. அப்போ அதையெல்லாம் புறம் தள்ளிட்டு போறதுதான் இருக்கிறதுலே ரொம்ப சிறந்த வழி. அவங்கள பார்த்து நம்ம ஐயோ பாவம், இன்னும் இவங்களுக்கு வந்து இறைவனுடைய கருணையினால இன்னும் இவங்களுக்கு அறிவு விளக்கம் வராம இருக்கே, இறைவா சீக்கிரம் இவங்களுக்கு எங்களுக்கு ஒரு விளக்கத்தை கொடுத்த மாதிரியே இவங்களுக்கும் ஒரு விளக்கத்தை கொடுத்து அவங்க நல்வழிப்படுத்துங்கன்னு நம்ம இறைவனை மட்டும் பிரார்த்தனை பண்ணுவோம். அவங்க அறியாமையில இருக்காங்க. நான் சொல்லக்கூடிய உதாரணம், இப்ப நம்ம தரையில நின்று பாக்குறோம்னு வச்சுக்கோங்களேன். இப்ப நீங்க ரோட்ல நின்று பாக்குறீங்க, எவ்வளவு தூரத்துக்கு பார்க்க முடியும்? ஒரு குறிப்பிட்ட தூரம். இந்த மேல மாடிக்கு போய் நின்று பாக்குறீங்க, எவ்வளவு தூரம் பார்க்கலாம்? தரையில நிக்கிறவங்க பாக்குறத விட மேல நிக்கிறவங்க இன்னும் அதிகமா பார்க்கலாம். அஞ்சாவது மாடியில போய் நீங்க நிற்கும் போது முத மாடியில பாக்குறவங்க நிக்கிறவன் பார்க்க முடியாததை கூட அஞ்சாவது மாடியில இருப்பான். அப்போ நீங்க சொல்லக்கூடிய உங்களை அந்த மாதிரி பேசக்கூடிய நபர்கள் எங்க நின்றுட்டு இருக்கக்கூடிய நபர்கள்? தரையில நின்றுட்டு இருக்கக்கூடிய நபர்கள், கீழ்நிலையில இருக்கக்கூடிய நபர்கள். அவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச அவங்க கண்ணுக்கு தூரத்துல என்ன தெரியுதோ அதுதான் உலகம் தெரிஞ்சு பேசக்கூடியவர்கள். ஆனா அதுதான் நீங்க உங்களுடைய நிலைய நீங்க உயர்த்திக்க உயர்த்திக்க உங்களுடைய பார்வை விசாலமாகும். இப்ப நம்ம வந்து தரையில இருக்கோம், நம்மளே முத மாடிக்கு வரும்போது என்ன நினைப்போம், அடடா என்னடா நம்ம இதோட நம்ம இதுக்கப்புறம் ஒண்ணும் இல்லைன்னு நினைச்சேன், இப்ப மேல் மாடிக்கு வந்ததுக்கு அப்புறம் பார்த்தா இன்னும் எவ்வளவு தூரம் தெரியுது. அதுக்கு மேல அஞ்சாவது மாடிக்கு மேல போகும்போது என்ன தெரியுது, அடடா இன்னும் எவ்வளவு தூரம் தெரியுது. அப்ப நம்மளுடைய நிலையை நம்ம உயர்த்திக்கிறதுக்கு தான் நம்ம பிராயச்சித்தப்படணும். முடிஞ்சா அடுத்தவங்க வந்து மேல வரேன்னு நினைக்கிறவங்கள கை கொடுத்து மேல தூக்கணும்.
இல்லையா இந்த மாதிரி வந்து இருக்கக்கூடியவங்களை நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இறைவன்கிட்ட விண்ணப்பம் வச்சு, இறைவா அவர்களுக்கு நல்ல சிந்தனையும் நல்ல அறிவையும் நல்ல எண்ணங்களையும் கொடு, அவர்கள் அறியாமையில் இருக்காங்க, அவங்களை நல்வழிப்படுத்து, எங்களை நல்வழிப்படுத்தின மாதிரியே அவங்களையும் நல்வழி. ஏன்னா நமக்கும் இறைவன் தானே இந்த நல்வழியை காமிச்சிருக்காரு.
ஆமா.
அப்போ நமக்கு அந்த பலன்கள் சீக்கிரமா கிடைச்சிருக்கு. அவங்களுக்கு இன்னும் அந்த பலன் கிடைக்கக்கூடிய அளவுக்கு இன்னும் அவங்க கடந்து வரல. ஏன்னா நல்வினை தீவினைன்னு சொல்றாங்க இல்லையா? அப்ப நல்வினைகள் அதிகமா செய்ய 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 நமக்கு அருள் அதிகமா கிடைக்கும், பாக்கியங்கள் அதிகமா கிடைக்கும், ஆசீர்வாதங்கள் அதிகமா கிடைக்கும். அப்போ இன்னைக்கு நம்ம இந்த அளவுக்கு இருக்கோம், மற்றவங்களாம் அப்படி இருக்காங்கன்னா உங்களுடைய நல்வினைகள் ஜாஸ்தி, மற்றவங்களுடைய வினைகள் அந்த வினை பயணத்துக்கு தகுந்த மாதிரி காலகட்டம் எடுத்து தான் வருவாங்க. வள்ளலாரே என்ன சொல்றாரு, மேட்டுக்குப்பம் போறதுக்கு முன்னாடி எல்லாரும் ரெடியா இருங்கய்யா, கடவுள் வர போறாரு, என்கிட்ட சொல்லிட்டாரு, வராரு, மரணமில்லா பெருவாழ்வு கொடுக்க போறாரு, இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்காதீங்க, வரப்போறாரு, கொடுக்க போறாரு, எல்லாம் ரெடியா இருங்க, வாங்க வாங்கிக்கோங்க அப்படின்னு கூப்பிடுறாரு.
ஐயா அப்படிதான் சொன்னாரு.
கூப்பிட்டாரா இல்லையா? வள்ளலாருக்கு அவ்வளோ பெருந்தன்மை உண்டு, அவ்வளோ ஆசைகள் உண்டு. யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம்ங்கிறத அந்த மேலான எண்ணங்களும் சிந்தனைகளும் உண்டு. ஆனாலும் இறைவன் எல்லாத்துக்கும் கொடுத்துருவாரா?
அதெல்லாம் நிச்சயம்.
அந்தந்த உயிர் அந்தந்த ஆன்மா எதுக்கு பாக்கியப்பட்டதோ அதற்குண்டானது தானே கிடைக்கும். புரியுதாங்கம்மா நான் சொல்றது? அப்ப இந்த மாதிரி நிந்தனை செய்யக்கூடியவர்கள், புறம் பேசக்கூடியவர்கள், புரட்டு பேசக்கூடியவர்கள், பக்குவம் இல்லாதவர்கள், அபக்குவவாதிகள் எல்லா காலத்திலையும் எல்லா இடத்துலையும் நிறைந்துதான் இருப்பாங்க. அதனால நீங்க எள்ளு அளவு கூட, எள்ளு அல்ல, எள்ளுனுடைய நுனி இருக்கு பாருங்க, அந்த எள்ளுனுடைய முனை அளவுக்கு கூட நீங்க இதில் வருத்தப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நீங்க என்ன நினைச்சு சந்தோஷப்படணும்னா, இத்தனை பேர் இவ்வளவு அறியாமையில் இருக்கும்போது என்னைய மட்டும் இந்த அளவுக்கு வந்து அருள் கொடுத்து எனக்கு விளக்கத்தை கொடுத்திருக்க இறைவா, உனக்கு எவ்வளவு நன்றி சொல்லுவான்னு இறைவனுக்கு நன்றி சொல்லி நம்ம பயணிச்சுக்கிட்டே இருக்கணும். அதுதான் நம்ம வந்து செய்ய வேண்டிய செயல். நம்ம அந்த அளவுக்கு பாக்கியவான்கள். வள்ளலாரே என்ன சொல்றாரு, எதுக்காக இந்த உலகத்துல வரிக்க விட்டுறன்னு சொல்றாரு? அகத்தே கருத்து புறத்து வெளுத்திருந்த உழவர் அனைவரையும்.
அகத்தே கருத்து ஜகத்தே கருத்து.
அப்போ உலகத்துல பெரும்பான்மையான ஆட்கள் எப்படி இருக்காங்க? புறத்துல வெளுப்பா இருக்காங்க, பாக்குறதுக்கு அழகா இருக்காங்க, மேக்கப் போட்டிருக்காங்க, ட்ரெஸ் கலர் கலரா மின்னுது, ஜொலிக்குது. ஆனா உள்ள அகம் எப்படி இருக்கு? போட்டி, பொறாமை, வஞ்சனை, யார் காலை எப்ப இழுத்து விடுறது, அவன் மட்டும் மேல போறானே. அப்ப இந்த மாதிரி அகம் கருத்து இருக்கு. எப்ப வள்ளலார் கூட வாழ்ந்தவங்களே அப்படி இருக்கும்போது நம்ம என்ன வள்ளலாரா? இதுல என்ன ஒண்ணுன்னா, என்னடா நான் மட்டும் கீழ்நிலையிலேயே இருக்கேன், இவன் மட்டும் மேல்நிலைக்கு போயிட்டு இருக்கானே. அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, எனக்கு ரெண்டு கண்ணும் போனாலும் பரவாயில்ல, எதிரிக்கு ஒரு கண்ணுனாச்சும் போகணுங்கிற சிந்தனை இருக்கக்கூடிய ஆட்கள் தான் இருக்காங்க ஜாஸ்தி. அப்போ நம்ம வந்து இன்னைக்கு அதை பத்தி கவலைப்படணுங்கிற அவசியம் இல்லை. நம்ம வந்து போகக்கூடிய வழி நல்ல வழியா இருந்தா, நம்மளுடைய சிந்தனைகளும் எண்ணங்களும் நல்லதா இருந்தா, இயற்கையே இந்த துன்மார்கர்களை உங்களை விட்டு அந்த இயற்கை உங்களை விட்டு விலக்கி வைக்கும். நீங்க விலகி போக வேண்டியதில்லை, உங்களை விட்டு அது விலகி போகும். ஒன்னா உங்க பக்கம் இழுக்கும். இப்ப காந்தம் எப்படி ரெண்டு விஷயம், ஒண்ணு காந்தம் இழுக்கும், இல்லைன்னா காந்தம் தள்ளும். அப்ப உங்களுக்கு நீங்க அந்த காந்தமா இருக்கும்போது உங்களுக்கு வேண்டப்பட்டவர்களை, உங்களுக்கு நல்வழியில இருக்கிறவங்களை இழுத்துக்கணும். இப்ப நம்மளே என்ன சொல்றோம், நட்பு கூட நீ நல்ல நண்பனா தேர்ந்தெடுங்கிறோம், உறவுகளையும் நல்ல உறவுகளா வச்சுக்கோங்கிறோம். ஏன்னா இது வந்து ஆளை பார்த்து தேர்ந்தெடுங்கிறது எண்ணம் இல்லை. நீங்க பழகக்கூடியவங்க நல்ல என்ன சிந்தனை கொண்டவங்களா இருந்தாங்கன்னா, நேர்மறையான எண்ணம் கொண்டவர்களா இருந்தா அவங்களோட கலந்து பேசும்போது நமக்கும் நேர்மறையான சிந்தனைகள் வரும். எதிர்மறையான சிந்தனைகள் இருக்கக்கூடிய எண்ணங்கள் இருக்கக்கூடிய நபர்கள் கிட்ட உட்கார்ந்து பேசும்போது நமக்கும் எதிர்மறையான சிந்தனைகள் வர ஆரம்பிக்கும். அதனாலதான் வள்ளலார் என்ன சொல்றாரு, இந்த மாதிரி சத்விச்சாரம் செய்ய, பரோபகாரம் சத்விச்சாரம், இது ரெண்டையும் தான் அவர் வந்து பரிந்துரைக்கிறார். ஸோ அதனால இது எந்த விதமான நீங்க வருத்தமும் பட வேண்டியதில்லை, அவநம்பிக்கையும் பட வேண்டியதில்லை. இந்த மாதிரி உங்களுக்கு அனுபவம் இப்ப வந்துட்டு இருக்குன்னா நீங்க 100க்கு 100 அருமையான நல்ல வழியில போய்கிட்டு இருக்கீங்கிறதுக்கு அடையாளம் இது. நீங்க நல்ல வழியில தான் பயணிக்கிறதுக்கு உண்டான அடையாளம் இது. வள்ளலார் அவர்களே சொல்றாரு, நமக்கு வந்து ஜீவகாருண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோல். அப்ப நம்ம இங்க வள்ளலாருடைய கொள்கைக்கு வந்ததனுடைய நோக்கமே என்ன நோக்கத்தை நம்ம வச்சிருக்கிறோம், எந்த காரணத்துக்காக நம்ம இங்க வரோம்? மரணமில்லா பெருவாழ்வு அடையணும் அப்படிங்கிறதுக்கு தான் வரோம். அப்ப அதுக்கு வந்து இந்த செயல்படும் சன்மார்க்கம், செயல்படக்கூடிய சன்மார்க்கிகள். அப்ப நம்ம போன மாசத்திலேயே நம்ம பார்த்தோம், நம்ம எல்லாம் சன்மார்க்கிகளா? நம்ம வந்து சன்மார்க்க மாணவர்கள். அம்மா கூட ஆடியோ மெசேஜ்ல போட்டிருந்தாங்க, ஐயா இப்ப வந்து ஒரு பள்ளியில போகும்போது ஒரு எல்கேஜி சேர்ற மாதிரி நம்மலாம் சேர்ந்துருக்கிறோம், நம்ம எப்படி வந்து ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் ஆகிற அளவுக்கு நம்ம வந்து படிக்கிறது, இந்த சன்மார்க்கத்துல எப்படி நம்ம ஐஏஎஸ் வாங்குறது, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பயணம் பண்ணி போகணும் அப்படிங்கிற மாதிரி அம்மா கேட்டிருந்தாங்க. அப்ப நம்ம இப்ப வந்து இது நம்ம ஒன்றும் புதுசா நம்ம எதுவுமே சொல்ல போறது இல்லை, இது எல்லாமே வள்ளலாரே சொல்லியிருக்காரு, திருவள்ளுவரும் சொல்லியிருக்காரு. திருவள்ளுவர் என்ன சொல்லாரு? ஒழுக்கம் விழுப்பம் தரலாம். அப்போ ஒழுக்கம் உயர்வு தரும். அந்த உயர்வு தரக்கூடிய ஒழுக்கம் எதை விட பாதுகாக்கணும்? உயிரை பாதுகாக்கிறதை விட அந்த ஒழுக்கத்தை பாதுகாக்கணும். அப்ப அந்த ஒழுக்கம் என்ன? இதுதான் இந்த இடத்துல கேள்வி வருது. ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ரைட். அந்த ஒழுக்கம் என்ன? டெய்லி காலையில குளிச்சுட்டு ட்ரெஸ் போடுறது ஒழுக்கமா? குளிச்ச உடனே திருநீர் தரிச்சிட்டு அமைதியா உட்கார்ந்து இருக்கிறது ஒழுக்கமா? இல்ல நடக்கும்போது கைவீசி நடக்காம ரொம்ப பவ்யமா கையை கட்டிட்டு நடக்கிறது ஒழுக்கமா? இல்ல பெரியவங்களை வாங்க போங்கன்னு சொல்றது மட்டும் ஒழுக்கமா? எது ஒழுக்கம்? அப்ப இந்த கேள்வி வருது. எந்த ஒழுக்கத்தை கடைபிடிச்சா நம்ம வந்து மரணமில்லா பெருவாழ்வு வாழ முடியும்? வள்ளுவர் ஒழுக்கத்துக்கு சொல்லிட்டு போயிட்டார், ஒழுக்கம் முக்கியன்ட்டு. ஆனா என்ன ஒழுக்கம்ங்கிறத பெரிய அளவுக்கு நம்ம பாமரனும் புரிஞ்சுக்கிற அளவுக்கு வகைப்படுத்தல. அதைத்தான் வள்ளலார் இங்க வந்து சொல்றாரு. வள்ளலார் என்ன ஒழுக்கத்தை சொல்றாரு?
ஜீவகாருண்ய ஒழுக்கம்னு சொல்றாரு. அதுல ஐயா சொல்ற மாதிரி அந்த ஒழுக்கத்தை 4 வகையா பிரிக்கிறார். என்னென்ன ஒழுக்கம்?
இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம்.
இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம். அப்ப இந்த 4 ஒழுக்கங்களை நம்ம சரிவர கடைபிடிச்சோம்னா நம்ம சன்மார்க்கத்தினுடைய உச்சபட்ச லட்சியமாகிய மரணமிலா பெருவாழ்வு அடைய முடியும். அப்ப சன்மார்க்கத்திலையும் புருஷார்த்தம்னு 4 புருஷார்த்தம் சொல்லப்படுது. என்னென்ன?
தத்துவ நிக்கிரகம் செய்தல்,
ஏமசித்தி, சாகா கல்வி, தத்துவ நிக்கிரகம் செய்தல், கடவுள் மயமறிந்து அம்மயம் ஆதல்.
கடவுள்
அப்ப ஏமசித்திங்கிறது என்ன? தங்கம் செய்யக்கூடிய மாதிரி ஒரு ஆற்றல். இப்ப உடலையே எப்படி வந்து ஒரு தங்கம் நீங்க வீட்டுல வச்சிருந்தீங்கன்னா அழியுமா அழியாதா? அழியாது. அதனாலதான் வள்ளலார் அடிக்கடி சொல்லுவாரு, உடம்பை பொன் போல பாத்துக்குங்க அப்படின்பார்.
ஒண்ணு போல பார்த்துக்கணும்.
அப்ப என்னன்னா, ஒரு பொண்ணை நீங்க வீட்டுல வச்சிருந்தீங்கன்னா அது அழியுமா? எத்தனை ஆயிரம் ஆண்டுகள் ஆனாலும் அது அழியாம இருக்கும். அப்ப அந்த ஏமசக்தி, அதுதான் ஏமசக்திங்கிறது. அப்ப இந்த ஏமசக்தியை அடையணும்னா உங்களுக்கு சாகா கல்வி வேணும். அப்ப இந்த சன்மார்க்கத்துல பயிற்றுவிக்கக்கூடிய கல்வியே என்ன கல்வி? இது சாகா கல்வி. அப்ப கேள்வி நமக்கு வருது இல்ல, என்னையா கல்வின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், நீங்க என்ன சாகா கல்விங்கிறீங்க? அப்ப சாகா கல்வின்னு ஒண்ணு இருந்தாவே இன்னொன்னு என்னது?
சாகர கல்வி.
சாகும் கல்வி இருக்கணுமே, கரெக்ட் தானே?
ஆமாம்.
இப்ப சாகாத மனிதர் அப்படின்னா அப்ப சாகுன்ற மனிதர் இருக்காருன்னு அர்த்தம் உண்டா இல்லைங்களா? அப்போ கல்வியிலையும் வள்ளலார் அதை பிரிச்சு காமிக்கிறார். இது வரைக்கும் யாரும் அந்த மாதிரி பிரிச்சு காமிக்கல, சாகா கல்வி சாகும் கல்வின்னு. அப்போ ஒரு கல்விங்கிறது என்ன? இப்ப கல்விங்கிறது என்ன? நம்ம போய் காலேஜில் படிச்சு பட்டம் வாங்கி பின்னாடி பிஏ பிஎஸ்சி எம்ஏ எம்எஸ்சின்னு போடுறதா படிப்பா? அதுதான் கல்வியா?
உலகியல் கல்வி.
அது உலகியல் கல்வி. அது நமக்கு பொருளாதாரத்தை ஈட்டி கொடுக்கறதுக்கு பயன்படும். அது இன்னைக்கும் படிச்சாலும் சில நேரத்தில் வேலை கிடைக்க மாட்டேங்குது, படிச்சதுக்கு உண்டான வேலை இல்லை, வேலைக்கு தகுந்த சம்பளமும் இல்லை. அப்ப இந்த உலகியல் கல்வினாச்சு படிச்ச அளவுக்கு இன்னைக்கு காசு கொடுக்குதானா? இல்லை. இன்னைக்கு பெரிய மெத்த படித்த மேதாவிகளும் படிக்காத ஒரு பிசினஸ் மேன்ட்ட போய் மாச சம்பளத்துக்கு இருக்கிற அளவுக்கு இன்னைக்கு நிலைமை எத்தனையோ இருக்குது. அப்ப இன்னைக்கு இந்த சாகக்கூடிய கல்வி, ஏட்டுக்கல்வி, ஒரு பழமொழி ஊர்ல சொல்லுவாங்க இல்லையா, ஏட்டு சுரக்கா கறிக்கு உதவாது. அப்ப அந்த மாதிரி இன்னைக்கு உலகியல் கல்வி நம்மளுடைய பிறப்பினுடைய நோக்கத்தை, குறிக்கோளை அடைய உதவுமா? இப்ப எல்லாருமே சொல்றாங்களா, அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது. ஏன் அரிது? எதனால் அரிது? இந்த மனித பிறவி ஏன் அரிதுன்றாங்க?
ஆறறிவு வந்து அறிந்து
இப்ப அம்மா அருமையா கேட்டாங்க 6 அறிவு. இந்த 6 அறிவு என்னென்ன அறிவு?
பார்த்தல், கேட்டல், நுகர்தல்,
பார்த்தல் அறிவு, கேட்டல் அறிவு, உணர்தல் அறிவு, பேசும் அறிவு, மெய்யுணர்வு, பகுத்தறிவு.
சுவைத்தல்,
இப்ப அதாவது வந்து நமக்கு அருமையா சொன்னார் ஐயா, இது தொல்காப்பியத்திலையும் சொல்லியிருக்காங்க. அந்த 6 அறிவு என்னென்னங்கிறத விளக்குறாங்க. ஃபர்ஸ்ட் அறிவு என்ன அப்படின்னாக்கா உற்றறிவு, அதாவது தொடு உணர்ச்சி. அந்த தொடு உணர்ச்சி தான் இருக்கிறதுலேயே முதல் அறிவு. இரண்டாவது அறிவு எது? சுவை அறிவு. நீங்க உடம்பு, அடுத்தது எது வருது?
சுவை,
வாய். அப்ப அந்த தொடு உணர்வையும் தாண்டி அடுத்தது எதுக்கு சுவை உணர்வு இருக்கோ அது இரண்டாம் அறிவு. தொடு உணர்வும் இருந்து சுவை உணர்வும் இருக்கக்கூடிய உயிரினங்கள் ஈரறிவு உயிர்கள். மூன்றாவது உயிர் எது?
சுவாசித்தல்,
வாய்க்கு மேல என்ன இருக்கு?
மூக்கு, சுவாசம், உணர்வு,
மூக்கு. மூக்கு எதுக்கு பயன்படுது? இந்த வாசனையை சுகந்தம் உணர்தல். அப்போ தொடு அறிவு, சுவை அறிவு, நுகரும் அறிவு, இந்த மூன்றும் இருந்துச்சுன்னா அது மூன்றறிவு உயிரினம்.
நுகர்தல் அறிவு,
நான்காவது அறிவு என்னது?
கேட்டல், கேட்டல்.
பார்க்க. மூக்குக்கு மேல பார்க்கிறது இருக்கு.
பார்த்து
அப்போ இந்த பார்வை வந்து பாத்தீங்கன்னாக்கா நான்காவது அறிவு. இந்த 4 இருந்துச்சுன்னா அடுத்தது என்ன இருக்கு?
கேட்டல்,
கேட்கும் அறிவு. இந்த கேட்கும் அறிவு வந்து ஐந்தாவது அறிவு. ஆறாவது அறிவு என்ன சொல்றோம்?
பகுத்தறிவு.
பகுத்தறிவு. இந்த இடத்துல மட்டும் எனக்கு ஒரு மாற்று கருத்து இருக்கு என்னுடைய சிந்தனையில. இன்னைக்கு பகுத்தறிவு அப்படின்னா என்ன?
இவையெல்லாம் பகுக்கக்கூடிய
பகுத்து ஆய்ந்து அறிவது பகுத்தறிவு. இப்போ இன்னைக்கு ஒரு கீரியும் பாம்பும் சண்டை போடுதுங்களா? பாம்பை கீரியை கொத்துன உடனே கீரி போய் ஏதோ ஒரு தலையை சாப்பிடுன்னு உண்டுங்களா இல்லையா? அப்ப அந்த பாம்புக்கு கீரிக்கு பகுத்தறிவு இல்லையா?
பகுத்தறிவு இல்லை ஐயா.
ஏன் ஒரு பாம்பு எந்த மூலிகையை போய் எந்த செடியை சாப்பிட்டா என்னுடைய உடம்பை காப்பாத்திக்க முடியுங்கிற அறிவு இருக்கே செய்தே.
அது ஆறாவது
இல்லை, அது பாம்புக்கு ஏன் கொத்துனுச்சுன்னு தெரியாது, பகுக்காம தான் கொத்துது. அந்த கீரிப்பாயும் வந்து ஏன் இதை போய் சாப்பிட்றோம் அப்படின்னு இல்லை, அதுதான் போய் சாப்பிடுது.
அந்த இலை தெரியணுங்க.
ஏன்
எவ்வளோ இலை குறிப்பிட்ட இலையை தான் சாப்பிடும், குறிப்பிட்ட இடத்துல தான்.
ஐயா ஐயா பகுத்தறிவுன்றது ஆன்ம அறிவு.
எதை செய்யணும் செய்யக்கூடாது.
அட்டகாசமா சொன்னார். அதுக்கு தான் நான் வந்தேன். நான் அப்ப பகுத்த அறிவுங்கிறது, இப்ப நீங்க வீட்டுல ஒரு நாய் வளர்த்துறீங்கன்னு வச்சுக்கோங்க, அது ஐந்தறிவு தான்.
அதுக்கு ஜீவகாருண்யம் கிடையாது.
இன்னைக்கு நீங்க வந்து உங்க வீட்டுல இருக்கும் போதே அந்த நாய்க்கு நீங்க சந்தோஷமா இருக்கீங்களா இல்லையான்னு தெரியுமா தெரியாதா?
தெரியும்.
உங்களுடைய சிந்தனைக்கு தகுந்த மாதிரி, உங்களுடைய எண்ண ஓட்டத்துக்கு தகுந்த மாதிரி அது உங்ககிட்ட வந்து பழகுதா இல்லையா? நீங்க சோகமா இருந்தீங்கன்னா அது வந்து உங்களை உரசுறதே வேற.
66
நீங்க சந்தோஷமா இருந்தீங்கன்னா உங்ககிட்ட வந்து அளவலாகிறது வேற. இது ஐந்தறிவு இருக்கக்கூடிய நாய்,
77
கரெக்டா இல்லைங்களா? அதனுடைய குழந்தைகளை பாதுகாக்கிறதுனுடைய தன்மை எந்த அளவுக்கு இருக்கும்? ஒரு நாய் சாப்பிடக்கூடியதான், என்னடா நாய் மாதிரி எல்லாத்தையும் வாய் வைக்கிறேன்னு சொல்லுவாங்க.
18 18
அந்த நாய் நீங்க எதை வச்சாலும் சாப்பிடுதா?
ஆ.
எதை வச்சாலும் அந்த நாய் சாப்பிட்டுருமா? அதுக்கும் எனக்கு இது வேணும் வேண்டாங்கிறது நாய்க்கு இருக்கு, அதுக்கு அது பகுத்தறிய தெரியலையா? அப்போ இந்த ஆறாவது அறிவுங்கிறது தொல்காப்பியத்துல வந்து சொல்றது ஆறு அறிவு, அது மனத்தை சொல்றாரு அவரு தொல்காப்பியத்துல. வள்ளலார் சொல்றது வந்து தொல்காப்பியத்திலேயே வந்து குறைபாடு இருக்குதுங்கிறார். அப்ப நம்மளுடைய சிந்தனையில பார்க்கும்போது என்னதான்டா இந்த ஆறாவது அறிவுங்கும் போது, இவங்க பகுத்தறிவுன்னு சொல்லும் போது எதையும் பகுத்து ஆய்ந்த அறிவுங்கும் போது, இன்னைக்கு மனிதன் வந்து இன்னைக்கு பகுத்தறிவு இருக்கக்கூடிய ஆட்கள்னு நம்ம சொல்றோம். இன்னைக்கு பொய் பேசுறது சரியா தவறா?
அவரு
யாராவது ஒரு நபர் பொய் பேசுறது சரின்னு சொல்லக்கூடிய ஆட்கள் யாராவது இருக்காங்களா?
இல்லை.
இல்ல. ஆனா எல்லா நேரத்திலையும் உண்மையை மட்டுமே பேசக்கூடிய ஆட்கள் யாராவது ஒருத்தர் இருக்காங்களா? எப்படி நீங்க மனிதர்களை பகுத்தறிவாதின்றீங்க? எந்த அடிப்படையில் நம்ம சொல்ல முடியும்? அடுத்தவங்களுக்கு தவறு செய்தா அது தவறா இல்லையா? தெரிஞ்சே மனசுக்கு தெரிஞ்சே இன்னொரு உயிருக்கு துன்பப்படுத்துறமே, நமக்கு பகுத்தறிவு இருக்கா?
அந்த இடம் பொருள் அறிஞ்சு நம்ம
இல்ல. இடம் பொருள் அறிஞ்சு நமக்கு அறிவு மாறக்கூடாது இல்ல. நம்மளுடைய அறிவுங்கிறது எல்லா இடத்துலயும் நீக்கமா ஒரே மாதிரி தானே இருக்கணும். அதுதானே அறிவு. நான் இந்த ரூமுக்குள்ள வந்தேன்னா எனக்கு அறிவு அதிகமாயிடும், வெளியே போனா அறிவு ஒரு 30% குறைஞ்சு போயிடும்னா, அப்ப இருக்கும் இடத்தை சார்ந்துதான் என்னுடைய அறிவா? அப்போ அந்த ஆறாவது அறிவுங்கிறது என்னன்னா ஆன்ம அறிவை தான் வள்ளலார் சொல்றார். அந்த ஆன்ம அறிவு, அந்த ஆன்மாவை பத்தி அறியக்கூடிய அறிவு, இந்த ஆன்ம லாபத்தை பத்தி அறியக்கூடிய அறிவு. எல்லாருமே பிறக்கிறோமே, எல்லாருமே சம்பாதிக்கிறோம், எல்லாருமே குடும்பம் நடத்துறோம், எல்லாருமே வண்டியில போறோம், என்ன கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். உங்க கிட்ட 10 ரூபா இருக்கும், இன்னொருத்தர்கிட்ட 5 ரூபா இருக்கும், இன்னொருத்தர்கிட்ட 50 ரூபா இருக்கும், அவ்வளவுதான் வித்தியாசம். அப்ப இதுதான் இந்த பிறப்பினுடைய நோக்கமா? இந்த அறிவினுடைய உயர்ச்சி தாழ்ச்சி எதை சார்ந்தது? அப்போ ஒரு கல்விங்கிறது அறிவை கொடுக்கிறது தானே கல்வி. அப்போ அந்த அறிவை கொடுக்கக்கூடியதுதான் கல்விங்கிற மாதிரி இருந்தால் எந்த மாதிரி கல்வி அது? அவர் சாகா கல்விங்கிறாரு. அப்ப இந்த சாகாத கல்வின்னா அந்த சாகாதது எது? சாகாதது அழிவில்லாதது எது?
ஆ.
ஆன்மாக்கு அழிவில்லை, உண்டா இல்லைங்களா? அப்ப அந்த சாகாத கல்வி ஒரு அறிவை கொடுக்குதுன்னா அது சாகாத அறிவை கொடுக்கணும். அப்ப அந்த ஆன்ம அறிவு நமக்கு என்னைக்கு இருந்தாலும் சாகாது. அதுதான் நம்ம மனித பிறப்புல இருக்கும் போதே கடவுள் மயமறிந்து அம்மயமாதல்.
ஆமா.
நீங்க இந்த உடம்புல உங்க ஆன்மா இருக்கும் போதே இந்த ஆன்மா இந்த உடம்பை விட்டு பிரியாம எப்படி வந்து இறைவனோட இரண்டரை கலக்கிறது, அது நம்மளுடைய அகவல்ல தெளிவா வள்ளலார் எடுத்திருப்பாரு. நான் போன தடவை கூட அதை இங்க சொன்னா இல்லையான்னு தெரியல. ஒரு ஆங்கில படம் பேரு வந்து லூசின் பேர், LUCY. அதுல வந்து கதை எக்ஸாக்டா ஆன்மீக கதை இல்லை. அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு தாய்ப்பால்ல இருந்து சில என்சைம்ஸ் எடுப்பாங்க, அதை வந்து அவங்க கடத்துவாங்க. அதை வந்து அந்த என்சைமை எடுத்து கடத்தல் பொருளா ஒவ்வொருத்தர் உடம்புலையும் வச்சு வெளிநாட்டுக்கு அனுப்புவாங்க. அந்த மாதிரி போகும்போது ஒரு இதுக்கு வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து அது பிச்சுக்கும் அந்த பேக்கெட். இப்ப இந்த போதைப் பொருள் எல்லாம் வந்து உடம்புல வச்சு கடத்துறாங்கன்னு சினிமாலெல்லாம், தமிழ் சினிமாலாம் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி இதை கடத்தும் போது அது பிரிஞ்சு அந்த உடம்புல போய் அது எந்த அளவுக்கு வந்து அந்த மனிதனுடைய அறிவை வந்து தூண்டுதுங்கிறது தான் அந்த படம். அப்ப இன்னைக்கு சொல்லக்கூடியது வந்து உலகத்துல ஒரு நல்ல அறிவாளி இருக்காங்கனாவே ஒரு நம்மளுடைய மனித மூளையில வந்து ஒரு 10 to 20% வேலை செஞ்சாவே உலகத்தினுடைய அதிபயங்கர புத்திசாலி. எத்தனை சதவீதம் வேலை செஞ்சா? 10 to 20% வேலை செஞ்சாவே உலகமாக புத்திசாலின்றாங்க பாருங்க அது. அப்ப இந்த இது போக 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 அந்த 100% அறிவை வர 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 அந்த படத்துல சொல்லுவாங்க, உங்களை பார்த்த உடனே கட கட கடன்னு அவர் உங்களை பத்தி சொல்றாங்க.
எந்திரன்.
இல்ல இல்ல அது இல்ல, நான் சொல்ற அந்த லூசிங்கிற படம். அந்த கையில வந்து ஒருத்தரை தொட்ட உடனே அவங்க கிட்ட என்னென்ன இருக்குதுங்கிறது பூரா சொல்லுவாங்க. அப்புறம் அந்த இரண்டரை கலக்குதுங்கிறாங்க பாருங்க, அந்த காலம் கலந்தவருங்கிறத அதுல காமிப்பாங்க. இரண்டரை கலக்கிறது இந்த ஐபூதத்துல வந்து பஞ்சபூதத்துல எப்படி இரண்டரை இதை போய் கலக்குறாங்கிறத பூரா காமிப்பாங்க, காலத்தை கடந்ததுன்னு. அப்போ அந்த படம் நீங்க பார்க்கலன்னா கூட பாருங்க, LUCYன்னு லூசின்னு பேர் அது ஆங்கில படம். இன்னைக்கு தான் நிறைய ஆங்கில படத்துக்கு தமிழ்லேயே சப்டைட்டில்லாம் வருது, யூடியூப்லயும் இருக்கு இந்த படம். இது வந்து முழு படத்து கதைன்னு எடுத்துக்கணுங்கிற அவசியம் இல்லை. அந்த எப்படி வந்து மரணமில்லா பெருவாழ்வை எந்த மாதிரி வள்ளலார் சொல்றாருங்கிறது அதுல வந்து ஒரு எந்த அளவுக்கு ஒரு திறம்பட ஒரு காட்சிப்படுத்த முடியுமோ அந்த மாதிரி காட்சிப்படுத்தியிருப்பாங்க.
ஆ கரெக்ட்.
சோ அப்போ இந்த மாதிரி சாகாத கல்வியை நமக்கு கொடுக்கணும், அதுதான் சாகா கல்வி. அப்ப இப்ப நம்ம படிச்சுட்டு இருக்கக்கூடிய கல்வி பூரா நமக்கு பின்னாடி போடுற படிப்பு இது எல்லாமே வந்து சாகக்கூடிய கல்வியை தான் நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கோம். அப்ப இந்த ஆறறிவு மனிதன் நம்ம சொல்லணும்னா நமக்கு அந்த ஆன்ம அறிவு விளங்குனா தான் நம்ம ஆறறிவு மனிதனாவே ஆக போறோங்கிறது என்னுடைய பார்வையில். என்னுடைய நான் உட்கார்ந்து யோசிக்கும் போது என்னால எல்லாரும் தான் பகுத்தறிவு, ஏன்னா மனுஷன் மட்டும் தான் பகுத்தறிவு. ஆனா இன்னும் ரொம்ப உட்கார்ந்து ஆழமா பார்த்தோம்னா பகுத்தறிவே இல்லாம சுத்திட்டு இருக்கிறது மனுஷன் தான் அந்த அளவுக்கு பகுத்தறிவு இல்லாம சுத்திக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு நீங்க யூடியூப்ல எல்லாம் போய் பாத்தீங்கன்னாக்கா மிருகம் அடிச்சு சாப்பிடுற மிருகம் கூட இன்னொரு வகையறாவனுடைய குழந்தைய குஞ்சுகளை குட்டிகளை காப்பாத்தி கொண்டாந்து போடுறதெல்லாம் நம்ம பார்த்துருக்கிறோம், வீடியோவில் பார்த்துருக்கோமா இல்லைங்களா? அப்ப அது எவ்வளவு தூரம் பகுத்தறியுது. அது இது நம்ம அடிக்கக்கூடிய ஆள் இல்லை, இது குழந்தை, இந்த குழந்தைய நம்ம துன்புறுத்தக்கூடாது. இது பகுத்தறிவு இல்லையா? இன்னைக்கு நம்ம மனித இனத்துல பாலியல் வன்கொடுமைகளை சிறுமிகள் மேல நடத்தக்கூடிய மிருகங்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க?
ஐயா, மிருகமே ஒரு சிங்கம் ஒரு மானை பிடிக்கும். பிடிச்ச உடனே அந்த வயிற்றுல அப்படியே அந்த குழந்தை அப்படி நெளி, அது பிரெக்னெண்ட்டாக இருக்கும். நெளிஞ்ச உடனே அவ்வளோ ஒரு புத்திசாலித்தனமாக பிடிச்ச அந்த சிங்கமானது அந்த நெளியிற அந்த அசைவை பார்த்த உடனே பட்டுன்னு விட்டுரும்.
இதை விட என்னங்க பெரிய பகுத்தறிவு வேணும்? ஐயா சொல்ற உதாரணம், ஒரு சிங்கம் மானை பிடிக்குது.
அப்படியே விட்டுட்டு
மான்
பிடிக்கிறது எதுக்காக? சாப்பிட்றதுக்காக பிடிக்குது. சிங்கமோ புலியோ மிருகங்களை பொறுத்த வரைக்கும் நம்மள மாதிரி ஆய் ஆயின்லாம் போய் நம்ம தான் மனுஷன் தான் எவ்வளவு சம்பாரிச்சாலும் வெளியில வெளியிலன்னு போய் சம்பாரிச்சுட்டே இருப்பான். இருக்கிறதே உனக்கு செலவு பண்றதுக்கு காசு இல்லைனாலும் இல்ல இல்ல இன்னும் சம்பாதிக்கணும்னு சம்பாரிச்சுட்டு இருப்பான். நமக்கு வெடியவே வெடியாது. மிருகங்கள் அப்படி இல்லை, பசிச்சா மட்டும்தான் வேட்டையாகும், பசிக்கலன்னா வேட்டையாடாது. அப்படிப்பட்ட சிங்கம் ஐயா சொல்றது வேட்டையாடுதுன்னா வேணாம், பசியில் இருக்குன்னு அர்த்தம். பசி அறிஞ்சு யாரும் கொடுக்க போறது இல்லை அதுக்கு. அது வந்து காட்டுல இருக்கக்கூடியது வந்து அங்க வந்து ஜீவகாருண்யம் இல்லை. வள்ளலாரே அதை எழுதுறாரு. ஏன் வந்து அது காட்டுல இருக்கக்கூடிய உயிரினங்கள் ஏன் இப்படி இருக்குதுங்கிறதுலாம் ஜீவகாருண்ய உலகத்துல தெளிவா எழுதுறாரு. அப்படி அந்த பசியை தீர்க்கிறதுக்காக தன்னுடைய உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக போய் ஒரு மானை பிடிக்கும் போது அந்த மான் ஒரு கர்ப்பமான மானுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அந்த மானை விட்டுட்டு போகுதுன்னா இதை விட ஒரு பகுத்தறிவு வேணுமா? யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு மனுஷனுக்கு 5 வயசு குழந்தைக்கு வித்தியாசம் தெரியல, 80 வயசு பாட்டிக்கு வித்தியாசம் தெரியல. போதைப் பொருளை போட்டுக்கிட்டு இன்னைக்கு பாலியல் வன்கொடுமை நடந்துகிட்டு இருக்கு. இப்ப யார் இதுல பகுத்தறிவுவாதிகள்னு சொல்றது? அந்த மான் வந்து கர்ப்பமா இருக்குன்னு தெரிஞ்சு அதை விட்டுட்டு போன அந்த சிங்கத்தை பகுத்தறிவுவாதின்னு சொல்றதா? 80 வயசு வாட்டினும் பார்க்காம 5 வயசு சிறுமியினும் பார்க்காம போய் பாலியல் வன்புணர்வு பண்றான இவனை பகுத்தறிவுன்னு சொல்றதா? அப்ப எப்படி பிறப்பனாலே ஒருத்தன் மனிதனா பிறந்துட்டா இவன் பகுத்தறிவுவாதியா? அப்ப அதனாலதான் நான் என்ன சொல்றேன்னா, பகுத்தறிவுங்கிறது வெறும் இது மட்டும் அல்ல. அப்ப தொல்காப்பியம் என்ன சொல்லுது? மனமேங்கிறது ஆறாவது அறிவு இல்லையா? ஆனா வரலாறு என்ன சொல்றாரு? மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் இதெல்லாம்
கரண அந்த காரணத்துல வருது.
அந்த காரணங்கள், இதையெல்லாம் நம்ம வெல்லணும் இல்லையா? அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது வெறும் இந்த மன அறிவு தான் ஆறாவது அறிவா வருமா? இல்ல வந்து பகுத்தறிவுங்கிறது சாதாரணமா வந்து இது நல்லது கெட்டதுங்கிறது மட்டும்தானா? அப்போ உண்மையான அறிவு என்னது? அறிவுங்கிறது என்ன? அருளறிவு ஒன்றே அறிவு, மற்றதெல்லாம் மருளறிவு. அப்ப அருளால கிடைக்கக்கூடிய அறிவு தான் அறிவு. அப்ப அந்த அருளறிவுங்கிறது இந்த ஆன்ம அறிவு எப்ப கிடைக்கும் நமக்கு? இறைவனுடைய பரிபூர்ண அருள் எப்ப கிடைக்குதோ அப்பதான் நமக்கு இந்த ஆன்ம அறிவு கிடைக்கும். அப்ப அம்மா நீங்க சொன்ன இந்த ஆறு அறிவு, நீங்க அந்த வார்த்தையை கொண்டு வந்ததுக்கு நன்றி. அதனால இந்த ஒரு விளக்கத்தையும் நம்மளால பகிர்ந்துக்க முடியுது. இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஆன்மநேயர் அன்பர்களும் இங்க வந்திருக்கக்கூடிய ஆன்மநேய அன்பர்களும் அடுத்து வரக்கூடிய ஜனவரி மாதம் 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாச பூசம் வருது. அதனால அந்த பூசத்துக்கு வந்து எல்லாரும் கட்டாயம் வாங்க. உங்களுடைய அன்பர்கள், நண்பர்கள், தெரிந்தவர்கள், உற்றார்கள், உறவினர்கள் எல்லாத்தையும் அழைச்சிட்டு வாங்க. நம்மளுடைய சத்விச்சாரம் இன்னும் சன்மார்க்க கருத்துக்களை இன்னும் சிறப்பாக நம்ம வந்து பரிமாறிக்கொள்ளலாம். இந்த ஒரு நல்ல வாய்ப்புக்கு எல்லாரும் உங்களுடைய நேரத்தை கொடுத்து நம்மளுடைய கருத்துக்களை பரிமாற உதவுன உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை சொல்லி எல்லாருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.